Hello friends, welcome to Mithra Samayal. இன்றைக்கி நாம் காலிஃப்ளவரை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். cauliflower milagu pirattal. அதுக்கு நான் சும்மா ஒரு பாதி காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம இப்போ ஒரு மாவு ரெடி பண்ண போகிறோம். அந்த மாவு பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கால் டம்ளர், கூடவே சோள மாவு சேம் ரேஷியோ ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம போட்டுக்கலாம். மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஈக்குவல் ரேஷியோவில் போட்டுட்டு கொஞ்சம் மொறுமொறுப்பு வேணும்னா அரிசி மாவு ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகு மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு கையில் ஒரு கலந்து விட்டுட்டு லேசாக தண்ணி விட்டு கொஞ்சம் இந்த பஜ்ஜி மாவுக்கெல்லாம் நம்ம பிரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இல்லை வேணும்னா நீங்கள் சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நான் அதை ஆட் பண்ணல. லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அந்த காலிஃப்ளவர் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாகவே காலிஃப்ளவர் போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன், இதை விட சின்னதாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுடலாம். நம்ம நல்லா ஊறட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் காலிஃப்ளவர் சாப்பிடும்போது உப்பு நல்லா ஏறி இருக்கும். இது நல்லா பிசைஞ்சிட்டு ஊறின கடைசியில் இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு, அப்புறம் கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் சீரகம், இதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்ல ஒரு பவுடராக நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கேப்பில் காலிஃப்ளவர் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து ஒரு ஒரு காலிஃப்ளவராக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவே ஃப்ரை ஆகட்டும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக. ஆன பின்னாடி இதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லா காலிஃப்ளவருமே இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆனோன்னு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வெந்திருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா காலிஃப்ளவரும் எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ண ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு சி பெரிய வெங்காயமாக பார்த்து கட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, கால் டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு பொரிஞ்ச கடைசியில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணால் போதும். போட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும்.
நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் நாம் இப்போவே சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டை விட ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் இருக்கு இல்லையா, மிளகு சீரகம் சோம்பு பவுடர், அதை நம்ம இப்போது ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக தூவுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி ஆட் பண்ணிவிட்டு லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த காலிஃப்ளவர் நம்ம போடும்போது அந்த காலிஃப்ளவரோட பைண்ட் ஆகிறதுக்காக. இது வதக்கிட்டு அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர், அதை வந்து இதில் போட்டு பிரட்ட வேண்டியது தான். நல்லா பிரட்டுங்க. அந்த வெங்காயமெல்லாம் காலிஃப்ளவரோடு சேர்ந்து இந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பிரட்டிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிளகு சீரகம் பவுடர், அதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்நாக்ஸாக சாப்பிட போகிறீங்கன்னா இதில் கொஞ்சம் சாட் மசாலா தூவிட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார், ரசம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக போகும். ஏன் இல்லைன்னா சப்பாத்திக்குள்ளே கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட cauliflower மிளகு பிரட்டல் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையின் தேடல் தொடரட்டும்.